இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு சூப்பராகவே இருக்குங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் சீனில் வந்துட்டு தீபாவும் கார்த்தி பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அடிபட்டா ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதுனா அதை வச்சுட்டு கர்ச்சிப்பை கையில் கட்டிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, இந்த கர்ச்சிப் யாரோடது அப்படின்னு கேட்க, இதுவும் ரம்யாவோடதா அப்படின்றாங்க. அவள் கர்ச்சிப் எதுக்கு உங்கள் கையில், அவள் கெட்டும்போது வேணான்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, என்னங்க நீங்கள் கெட்டும்போது எப்படிங்க வேணான்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, சரி என்னம்மா வாங்க நான் வந்துட்டு உங்களுக்கு ஃபஸ்ட் எய்ட் பண்ணி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கர்ச்சிப்பெல்லாம் கழட்டி வச்சுட்டு ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணுறாங்க. தீபா வந்துட்டு ரொம்ப வலிக்குதாங்க அப்படின்னு பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. கார்த்தி வந்துட்டு தீபாவை பார்த்து பார்த்து சிரிச்சுட்டே அமைதியாக இருக்காங்க. நான் இந்த போய் கர்ச்சிப்பை வாஷ் பண்ணி கொண்டு வரேன், அதுக்கடுத்து அவங்கக்கிட்டே கொண்டு போய் கொடுத்துருங்க அவங்க கர்ச்சிப்பை அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு கிளம்பிட கார்த்தி மட்டும் க தீபா பண்ணுறதெல்லாம் நினச்சி சிரிச்ச மனைக்கே உட்காந்துட்டு இருக்காரு. அடுத்த சீனில் கர்ச்சிப்பெல்லாம் வந்துட்டு வாஷ் பண்ணுறாங்க. எவ்வளோ ரத்தம் போயிருக்கு ச்சே அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கார்த்தி வந்துட்டு சரி இதை போய் நாளைக்கு நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் இன்னைக்கு வீட்டில் ஒன்று நடந்துச்சுங்க அப்படின்னு சொல்ல, என்னது அப்படின்ற மாதிரி கார்த்தி கேட்குறாங்க. அப்புறம் ஐஸ்வர்யா விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ச்சே இந்த மாதிரி விஷயத்தில் கூடவா பொய் சொல்லுவாங்க, அவங்க ஏன் மாறவே மாட்டுறாங்கன்னு தெரியவே இல்லை, ஏன் மேலும் மேலும் இப்படி தப்பு பண்ணிட்டு இருக்காங்க, வீட்டில் ஆல்ரெடி ஆயிரம் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இதில் வேற அவங்க என்னத்தையாவது புதுசாக கொண்டு வருவாங்க போல, சரி நீங்கள் ஏன் வீட்டை விட்டு போக விட்டீங்க, ஏதாவது சொல்லி தடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, நானும் அத்தைக்கிட்டே அருண் மாமா கிட்டே எவ்வளோ பேசி பார்த்தேன், ஆனால் அவங்க நான் சொல்கிறத கேட்குற மாதிரியே கிடையாது, நான் எப்படியாவது எல்லாத்தையும் சரி பண்ணி சீக்கிரம் ஐஸ்வர்யா அக்கா வீட்டுக்கு கூட்டு வரணும், ஏன்னா அவங்க வெளியில் போனதுக்கு காரணம் நான் தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, சரி அதுக்கான வேலையை பாரு அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்ல சரின்னு சொல்லிட்டு தீபாவும் சொல்லிடுறாங்க. அது சீனில் ரம்யாவை காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி காப்பாற்றினது ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு ஆஃபீஸ் வந்தது, அதுக்கடுத்து தண்ணியெல்லாம் எடுக்க வச்சது, அதெல்லாம் நினச்சி பார்த்து சிரிச்சிட்டே இருக்காங்க. எதுக்கு எனக்கு அவனை நினச்சா மட்டும் சிரிப்பு வருது, ஏன் வந்துட்டு அவனை பற்றியே நான் யோசிச்சுட்டு இருக்கேன், அவனோட ஞாபகம் ஏன் என்னை டிஸ்டர்ப் பண்ணுது, ஒருவேளை நம்ம அவனை லவ் பண்ணுறோமோ அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கார்த்தியை பற்றியே நினச்சிட்டு இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஐயோ என்னையா இது, ட்ராக்கை எங்கடா கொண்டு போறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அடுத்த சீனில் தீபாவும் அபிராமி அவங்களும் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அத்தை எனக்கு ஒரு ஐடியா அத்தை அப்படின்னு சொல்ல, என்னம்மா தீபா அப்படின்றாங்க. நம்ம வீட்டு பக்கம் தான் அவ்வளோ இடம் கிடக்குது, அதில் வந்துட்டு நம்ம காய்கறி எதுனாலும் வந்துட்டு பயிர் வைக்கலாம் இல்ல அத்தை, ஏன்னா அப்போ நம்ம காய்கறி கிடைச்ச மாதிரி இருக்கும், இவ்வளோ தூரம் நடந்து வரவும் தேவை கிடையாதுல்ல, ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டிலே வந்துட்டு எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல, நீ சொல்கிற ஐடியாவும் நல்லா தாம்மா இருக்குது, சரி நம்ம அதையே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ரம்யாவோட கார் வந்துட்டு சைடில் வருது. பக்கத்தில் இருந்த குட்டையில் இருக்க தண்ணியை அபிராமி மேலே தெரிச்சு விட்டு போயிடுது. தீபாவுக்கு வந்துட்டு கோவம் வந்துடுது. கண்ணு மூடி தெரியாமல் ரோட்டில் போய்கிட்டு இருக்காங்க பாரு, யார் வர்றாங்க என்ன ஏதுன்னு கவனிக்க மாட்டாங்களா, இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க கல் எடுத்து ஓங்கி ஒரு எரி எரிஞ்சிடுறாங்க. கண்ணாடி வந்துட்டு சில்லு சில்லாக உடஞ்சிடுது. ரம்யா காரை நிப்பாட்டி வெளியில் வந்து பார்க்குறாங்க. கண்ணாடி உடஞ்சதை பார்த்தவமே விறுவிறுன்னு வர்றாங்க. ஏய் உனக்குலாம் அறிவில்லை, எது கண்ணாடியை உடச்சு அப்படின்னு கேட்க, ஆ நீ பாட்டுக்கு எதஎன்ன உன் அப்பா வீட்டு ரோடா, நீ பாட்டு போய்கிட்டு இருக்க, என் அத்தை மேலே எப்படி தண்ணியை தெரிச்சு விட்ட அப்படின்னு சொல்ல, தண்ணி தெரிஞ்சா இத்தனோண்டு தண்ணியை வச்சு கழுவிட்டு போக வேண்டியதுதானே, அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் கார் கண்ணாடியை உடச்சிக்கிட்டு இருக்க, நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல, நீ யாரா வேணா இருந்துட்டு போ, நான் யாருன்னு தெரியுமா, தீபா, என்னால் ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்ல, தீபாவா உன் ஊர் எது அப்படின்னு கேட்க, ஆ என் ஊர் எது வீடு எதுன்னு கேட்டு என்ன ஆள் வச்சு கொலை மிரட்டல் பண்ண போறியா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் இல்லை, உன் ஊர் எது அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்ல, காஞ்சிபுரம் அப்படின்றாங்க. ஏ தீபா என்ன ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்க, ஞாபகம் இல்லைன்னா யாரு நீ அப்படின்ற மாதிரி தீபா கேட்குறாங்க. நான் தாண்டி அம்மோ, ஓ அம்மோ அப்படின்னு சொல்ல, சின்ன வயசில் பாட்டி வீட்டுக்கு வருவியே லீவுனா அந்த அம்முவா அப்படின்னு கேட்க ஆமாம் அப்படின்றாங்க. நீ என்ன அதுக்கடுத்து கொஞ்ச நாள் ஆளவே காணோம் அப்படின்னு சொல்ல, நான் டுவெல்த்து முடிச்சதுமே அதுக்கடுத்து காலேஜ் எல்லாமே எங்கள் அப்பா அமெரிக்காவில் வந்து படிக்க வச்சிட்டாரு. இப்போ அப்பாவோட பிஸ்னஸில் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இங்கே வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டதும் தீபா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, உங்ககிட்ட ரொம்ப பேசணும் ரம்யா அப்படின்றாங்க. இப்போ வந்துட்டு டைம் கிடையாது, இந்த என்னோட விசிட்டிங் கார்டு, என்னோட வீட்டு அட்ரஸ் எல்லாமே இதில் இருக்குது, இன்னொரு நாள் வீட்டுக்கு வா, நம்ம வந்துட்டு சாவகாசமாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அபிராமி வந்துட்டு யாருமா அது உன்னை பார்த்து பேசுறது அப்படின்ற மாதிரி கேட்க என்னோட ஃப்ரெண்டத்தை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டுக்கு வர கூப்பிட்டு அப்படின்னு சொல்ல சரி இன்னொரு நாள் போயிட்டு வா அப்படின்ற மாதிரி அபிராமி சொல்கிறாங்க. அடுத்த சீனில் ஆஃபீஸில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி மாணிக்கம் நின்றுட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துக்கு ரம்யா வர்றாங்க. வந்தவங்க வந்துட்டு கார்த்தியவே பார்த்துட்டு இருக்காங்க. மறுபடியும் யோசித்து பார்க்குறாங்க, காப்பாற்றினது இதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு கார்த்தியை பார்த்து அப்படியே சைட் அடிச்சுட்டே நின்றுட்டு இருக்காங்க. அதை வந்துட்டு மாணிக்கம் பார்த்துறாரு. ம் இந்த கம்பெனியில் எதோ நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ரம்யா வந்துட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமில் போய் பார்த்தா அந்த கர்ச்சீஃப் இருக்கு. கார்த்தி வந்துட்டு கொண்டு வந்து வச்சிருப்பார் போல. அந்த கர்ச்சீஃபை பார்த்துட்டே மறுபடியும் வெளியில் வந்துட்டு கார்த்தியை மறுபடியும் பார்த்து நின்று ரசிச்சிட்டு இருக்காங்க ரம்யா. அப்போ வந்துட்டு மேனேஜர் வராங்க. மேடம் இன்னைக்கு வந்துட்டு ஃபாரின்லேருந்து ஆட்கள்லாம் வர்றாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன், நீங்கள் வந்தாங்கன்னா welcome பண்ணி வச்சிருங்க, என்னோட கேபினில் உட்கார வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கிளம்பும் போதும் கார்த்தியவே பார்த்துட்டே போகிறாங்க. இதை வந்துட்டு மாணிக்க பார்க்குறாங்க. பார்த்ததுமே தம்பி இங்கே வாங்களேன் அப்படின்னு சொல்ல கார்த்தி வராங்க. என்னண்ணே அப்படின்னு கேட்க இந்த கம்பெனியில் எதோ நடக்குப்பா அப்படின்னு சொல்ல என்ன நடக்குது அப்படின்றாங்க. தேவசேனா வலையில விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல தேவசேனா யார் அப்படின்னு சொல்லதுமே நம்ம ஓனர் தான் அப்படின்றாங்க. என்னன்னே நீங்கள் இப்படிலாம் ஓனருக்கு பேர் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல அந்த அம்மாவை பார்த்தா எனக்கு தேவசேனா ஞாபகம் தான் வரும், அது இல்லாமல் இப்படிலாம் பேர் வச்சாதான் நம்ம மாட்டிக்காமல் பேச முடியும். அந்த அம்மா வந்ததுலேருந்து உன்னையே சைட் அடிச்சிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாதுப்பா, உனக்கு ஹீரோவாகுரிய தகுதி வந்துருச்சுப்பா, எல்லா பெண்களையும் கவர்றதுக்குரிய ராசி உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதை ஏதோ ராசியெல்லாம் சொல்லி அதெல்லாம் உனக்கு உச்சத்தில் இருக்குப்பா, அது மட்டும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சு நீ பெரிய சூப்பர் ஸ்டார் ஆயிடுவ, அப்படி ஆயிடுவ இப்படி ஆயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க புகழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னே வேற வேலையே இல்லாமல் எப்படின்னா இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, ஆனால் வேலையை தவிர மற்ற வேலையெல்லாம் நல்லா பார்க்குறீங்கன்னே அப்படின்னு சொல்ல, இல்லை தம்பி நான் அடித்து சொல்கிறேன் பாருங்க, இந்த விஷயம் எங்கே வரைக்கும் போக போதும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாட்டு பிரச்சனையை உருவாக்கிறாதீங்கண்ணே, அமைதியாக வேலையை பாருங்கண்ணே அப்படின்னு சொல்ல, நான் உங்கள் ரெண்டு பேரையும் வாட்ச் பண்ணுறதா என்னோட முழு மூச்சு வேலை, நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வேலையை பார்த்துட்டு இருக்க கார்த்தி படுக்கு போய் வேலையை பார்க்குறாங்க. அந்த ஃபாரின்லேருந்து வந்தவங்களும் வந்துடுறாங்க. வந்ததுமே மேனேஜர் வந்துட்டு இன்வைட் பண்ணி அங்கனக்குள்ளே நிற்க வைக்கிறாங்க. ஹலோ மிஸ்டர் அப்படின்னு சொல்ல மாணிக்க வந்துட்டு தம்பி கார்த்தி, இந்த ஃபாரின்லேருந்து வந்தவங்க நம்மளை ரொம்ப வந்துட்டு தொல்லை பண்ணுறாங்க, என்னன்னு கேங்களேன் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்புறம் கார்த்தி வந்துட்டு இந்த கம்பெனியை பற்றி மிஷினை பற்றியெல்லாம் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ரம்யா வர்றாங்க. மேனேஜர் சொல்கிறாங்க, நான் வேணா கூப்பிடுவேன் மேடம் அப்படின்னு சொல்ல அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்து நின்று ரசிச்சுட்டே இருக்காங்க. அப்புறம் ரம்யா வந்துட்டு அந்த ஃபாரினர்ஸ் எல்லாமே வந்துட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. அப்புறம் மாணிக்க கேட்குறாங்க, எப்படி தம்பி இவ்வளோ இங்கிலீஷ் அழகாக பேசுறீங்க அப்படின்னு சொல்ல எல்லாம் படத்தை பார்த்தா அடிச்சு வர்றதா அப்படின்னு சொன்னதுமே அதெல்லாம் வந்துட்டு நம்புற மாதிரி இல்லையே, எங்கேயோ கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் ஆறு வருஷம் படித்து முடிச்சுட்டு தசபுசன் இங்கிலீஷ் பேசுகிற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்ல அதெல்லாம் இல்லைனே அப்படின்ட்டு இருக்காங்க. மறுபடியும் ரம்யா வெளியில் வந்தவங்க கார்த்தியவே நின்று ரசித்து பார்த்துட்டு இருக்காங்க. இதை மாணிக்க பார்த்த மாணிக்கே நின்றுட்டு இருக்காங்க. ஏதோ நடக்குதுப்பா ஆனால் இந்த கம்பெனியில் அப்படின்னு சொல்லிட்டு ம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு இருக்க. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.